Krishnagiri மாவட்டம் மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் மாவட்ட பாஜக சார்பில் தொடங்கி வைக்கப்பட்டது. தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் தொடங்கப்படும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருந்தார். அதன்படி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கம் தொடங்க நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் கிருஷ்ணகிரி ரவுண்டானா சாலையில் மாவட்ட தலைவர் கவியரசு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில எஸ்டி பிரிவு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவபிரகாசம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கையெழுத்து இட்டு தொடங்கி வைத்தார். சாலையோர வியாபாரிகள், ஆட்டோ தொழிலாளர்கள், பொதுமக்கள் இடம் மும்மொழியின் அவசியம் குறித்து எடுத்து கூறி கையெழுத்து பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட தலைவர்கள் ஹரி கோட்டீஸ்வரன், சிவபிரகாஷ், பொதுச் செயலாளர்கள் கோவிந்தராஜ், ராஜேந்திரன், மாவட்ட செயலாளர் பூபதி, நகர தலைவர் விமலா, மாவட்ட துணைத் தலைவர் ஜெயலட்சுமி, நிர்வாகிகள் கார்த்திக், கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்றாலும் இவர்கள் வந்து
வீடு வீடாக சென்று தமிழக அரசு எத்தனை தமிழ் என்று கூறிக்கொள்கின்றேன். குறிப்பாக ஒரே
வைத்தால்தான் தமிழகத்தை நாம் முழுமையாக மீண்டும் மீண்டும் மன்னராட்சியிலே கொண்டு வர வேண்டும் சொல்கிறார்கள். உள்ளூட்டிலேயே நம்
சிவபிரகாசன் அவர்கள் நம்முடைய மாநில தலைவர்.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! வந்தே மாதரம்! தமிழ் வாழ்க!
கற்போம், கற்போம், பல மொழிகளை கற்போம். கற்போம், கற்போம்.
ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாவட்ட
எங்கள் உரிமை, கற்பது எங்கள் உரிமை. அதை தடுக்க யாருக்கும் இல்லை உரிமை. கற்பது எங்கள் உரிமை, அதை தடுக்க யாருக்கும் இல்லை உரிமை.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.